Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
புதுமனை புகுவிழா அப்படின்னும் போது முக்கியமாக நமக்கு வாசல்ல நம்ம கட்டுறது வாழை மரம். அதே போல் பசுமாட்டினையும் நம்ம உள்ளே கூட்டிகிட்டு வந்து நம்ம அதனோட சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதுமனை புகுவிழா நம்ம போகிறோம். அது என்ன காரணம், அது சொல்லுங்க.
இல்லை, புதுமனை புகு விழா அதுலேருந்தே போகலாமே. என்ன காரணம்? என் Tamil Janam நேயர்கள் அனைவரும் வீடு வாங்கணும் ஐயா, வீடு வாங்கணும். அந்த வீட்டில் நீங்கள், உங்கள் மனைவி, குழந்தை, குட்டி, பேரன் பேத்தி எல்லாம் அப்படி குய்யாளமாக உக்காட்டுக்கிட்டு சந்தோஷமாக அப்படி இருக்கணும். வீடு வாங்கணும், வாங்குவீங்க பாருங்கள். அதில் பல பேர் அந்த வீடு வாங்கியாச்சு. அது யார் யார் பேரில் பட்டா சிட்டா குட்டா மட்டா தர்ட்டா வர்த்தா எல்லாமும் இருக்குது. சொல்லி எல்லாம் பார்க்குறோம். இவ்வளவு இருந்தாலும் ஏய் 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 ஆமாம், வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்கிட்டியா? ஆ, வாங்கிட்டியா இல்லையா? மண்டைய மண்டைய ஆட்டுற. வாங்கிட்டேன் தாத்தா அப்படின்னு. நீ பார்த்தியா? நல்லா பார்த்தியா இல்லையா? ஒழுங்கா படிச்சியா முதல்ல? அதை இந்த வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன், இதை பார், இதை படிச்சியா இல்லையாம்மா? அதை சொல்ல முதல்ல. இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஆ, நீங்கள் இவ்வளவு பட்டா ஜிட்டா மட்டா குட் என்ன பண்ணாலும் சரி, அந்த வில்லங்க சர்டிஃபிகேட்டுங்கிறது இருக்க அப்படி அது போல் இது விளையாட்டு இல்லை.
ம்.
இந்த வீடு கட்டுறதுக்கு நிலம், அந்த நிலம் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு யாருக்கு தெரியும்?
தெரியாது.
யாருக்கும் தெரியாது. சும்மா அப்படியே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. என்ன அது? முதலில் அந்த நிலம் என்னவாக இருந்தது? வீடு கட்டும் மனையாக இருந்ததா, இடுகாடாக இருந்ததா, போர்க்களமாக இருந்ததா, குருஷேத்திர போர் அந்த மாதிரி அப்படியே இருந்ததா, அல்லது ஏதானும் தண்ணிக்கு மேலே நாம் இருக்கக்கூடாது, ஏதானும் குளத்தை மூடிட்டு கட்டியிருக்காங்களா, கிணறி மூடி விட்டு கட்டியிருக்கார்களா? இதெல்லாம் இருக்குது இருக்குது இருக்குது. ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ எனக்கு கவலை இல்லை. இதெல்லாம் தமிழ் நூல்கள்லையும் இருக்குது. சில்பசாஸ்திரம் அந்த நூல்கள் இருக்குது. நீரோட்டம் பார்க்குறதுக்கு எழுதி வச்சு, அட போங்க சார், மறைச்சிட்டாங்கன்னு யாரோ ஒரு ஜாதி தலையில் பழியை போட்டு இன்றைக்கி வரைக்கும் அழியாமல் அந்த நூல்கள் ஒரு சில நூல்களாவது இருக்குது. தயவு செய்து எடுத்து படிக்கணும். படிக்காமல் பிரயோஜனம் இல்லை. அந்த கிணத்தை மூடிட்டு கட்ட சொல்லிட்டாம்மா கூடாதுன்னு ஒரு குழந்தையாவது சொல்ல கூடாதுன்னு சொல்ல. கிணத்தை மூடிட்டு அதுக்கு மேலே வீடு கட்ட எப்பா ஒரு பிள்ளையாவது ஒத்துக்குச்சு.
கூடாது.
குளத்தை மூடிட்டு அதுக்கு மேலே வீடு கட்டக்கூடாது.
கூடாது.
இடுகாட்டாய காடாக இருந்ததை அப்படியே எடுத்து நிரப்பிட்டு மண்ணை கொட்டி அப்படியே மறைச்சிட்டு வீடு கட்ட இதெல்லாம் போர்க்களமாக இருந்ததை நிரவி விட்டு கட்டக்கூடாது.
கூடாது. கூடாது.
பாலைவனமாக இருக்குது, பிடாதுன்னா பிடாது தான்.
ம்.
தெரியுதா? சந்தேகம் இல்லையே இது வரைக்கும்.
இல்ல, இல்ல.
காரணம் அது பலாபலன்களை காமிச்சிரும், காமிக்கும், ஒத்துக்கிற மாதிரி. இன்றைக்கி உங்கள் விஞ்ஞானம் சொல்லுது, வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, வைப்ரேஷன் அது ஜாஸ்தி சார்.
ம்.
அங்கே ஆத்தாடி வாடி வா, தெரியுதா?
ம்.
அதுபோல் நமக்கு எதுவும் தெரியாது. இது வரைக்கும் ஓரளவு கஷ்டப்பட்டு எல்லாம் வாங்கிட்டோம், கட்டிட்டோம், வில்லங்கமும் பார்த்தாச்சு ஓரளவு ஏதோ. ஆனால் அங்கே நம் கண்களுக்கு தெரியாமல் உலாவக்கூடிய அந்த ஒலி, கண்களுக்கு தெரியாமல் ஊடுருவி இருக்கக்கூடிய ஒளி அதிர்வுகள், அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ம். ம்.
பளிச்சுன்னு சொல்ல போகிறதுனா நல்லதை விட கெட்டது தான் அதிகமாக இருக்கும், அதுதான் ஜாஸ்தியாக இருக்கும், சந்தேகமே வேண்டாம்.
ம்.
அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சதை ஓட்டுறதுக்கு இதானு ஒன்றை வச்சு பண்ணிடலாம். தெரியாததை ஓட்டுவதற்கு வெளியில் போன்னு பண்ணாதான் நாம் அங்கே நிம்மதியாக இருக்க முடியும். அதற்கு என்ன வழி தெரியுதா? அதற்கு பளிச்சுன்னு மிகவும் எளிமையான வழி, இந்த பசுமாடு இருக்கு இல்லையா,
ம்.
பசுமாடு அந்த உடம்புல 33 கோடி தேவதைகளும் தெய்வங்களும் எழுந்தருளி அருளி இருக்கிறார்கள்.
ம்.
அதனால்தான் சாஸ்திரிகள் என்னதான் வேதம் மந்திரம் அது இது சொன்னால் கூட, எங்கடா விழுந்த பாரு மண்டைய மண்டையை ஆட்டுறான், போடா போய் முதல்ல பசுமாடும் கண்ணுக்குட்டியும் கொண்டு வர சொல்லியிருந்தனாலேயே ஓட்டின்னு வா, முதல்ல அதுக்குள்ள உள்ள விடு அப்படின்னு சாஸ்திரிகள் சொல்லுவார். நேரம் இந்த பசுமாட்டையும் கண்ணுக்குட்டியும் அப்படி உள்ளே அப்படி எல்லாம் ஒவ்வொரு ரூம்லேயும் விட்டு ரொம்ப போச்சுன்னா 2-3 நிமிஷம் கூட ஆகாது.
ம்.
அதில் சில பசுமாடுகள் அல்லது கண்ணுக்குட்டி அப்படியே அழகாக உச்சா போகும், சாணி போடும்,
ம்.
மங்களம் அதிகம். அங்கே ஏதோ பெரிய இது இருந்திருக்கு, அடியோடு ஒழிச்சு கட்டிடுத்து. அது கஷ்ட நஷ்டமே கிடையாது அப்படிங்கிறது. சில சமயம் இப்படி நடக்கலைன்னா ஒன்று வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, தெரியுதா? தயவு செய்து அப்படி நடக்கலைன்னா வருத்தப்படாதீங்க. அந்த இடத்தில் அவ்வளவு தீமைகள் இல்லை என்பது பொருள்.
இதுக்கு தான் பசுமாட்டை புதுமனை புகுவிழாவில். அடுத்தது வாழை மரத்துக்கு போகலாம்.
ம்.
என்ன மரம்?
வாழை மரம்.
வாழை மரம். என்ன மரம்?
வாழை மரம்.
வாழை மரம். சந்தேகம் இல்லையே?
இல்ல.
அப்போ ஏன் மிச்ச மரமெல்லாம் வாழாத மரமா, வாழா வெட்டி மரமா? தெரியுதா? உண்மையிலேயே அது ஒன்று தான் சார் வாழை மரம். பேர் வச்சாங்க பாருங்க, உழுது கும்பண்ணையா, உழுது கும்பண்ணா, உழுது கும்பண்ண. எவ்வளவு தடவை தான் சொல்கிறது, இதெல்லாம் தான் சனாதனம்னு. மிச்சம் எல்லா மரமும் ஒன்று காய் தான் பலன் இருக்கும், ஒன்று பழம்தான் பலன் கொடுக்கும். சில மரங்கள் விறகு மட்டும்தான் பலன் கொடுக்கும். சந்தேகம் இல்லையே?
ம்.
எல்லாம் தலையிலேருந்து வேறு வரைக்கும் எல்லா பலனும் ஒரு மரமும் ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று கூட கொடுக்காது அப்படி. ஆனால் இந்த வாழை மரம் இருக்குது பாரு, எப்பா எப்பா எப்பா, அது வச்ச உடனே சின்ன வயசில் வரிச்சு அப்படி அப்படி வளர ஆரம்பிக்குது. அப்படி அப்படியே காய் விடுது. அந்த காய் விட்டால் வாழைக்கச்சல்னு பேர். அப்போ அதை எடுத்து அந்த வாழைக்கச்சல்ல பொடி மாஸ் பண்ணி தின்னேன்னு வச்சுக்கோ. இந்த வரேன், இது வாயை தொடச்சின்னு வரேன். அதுக்கப்புறம் அது வாழைக்காய் பஜ்ஜி போட்டு, அப்புறம் அது வாழைப்பழம். வாழைப்பழம்னு சாமிக்கு வேறு நைவேத்தியம் நாம் வேறு உரித்து உள்ளே தள்ளிடுறோம். சந்தேகம் இல்லையே?
இல்ல.
அந்த வாழைப்பட்டை அது உள்ளார என்ன இருக்குது?
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு. இன்றைக்கி உங்கள் விஞ்ஞானம் சொல்லுதியா, வாழைத்தண்டு இந்தந்த வியாதிக்கு மருந்து அது சொல்லுது. உள்ளே இருக்கிற கல்லை அது கரைச்சி வெளியில் கொண்டாந்துருன்னு தெரியுதா? இந்த பட்டையும் இந்த வாழைத்தண்டையும் மறந்துடாதம்மா, என்ன அப்படியே வச்சிரு, டிலீட் பண்ணிடாத.
ம்.
என்ன அடுத்தது வாழை இலை சாப்பாட்டுக்கு, சந்தேகம் இல்லையே?
ம். இல்ல.
வாழைப்பூ, அதனுடைய பல பலன்களை நான் சொல்ல வேண்டாம். அகத்தியர் குணபாடம்னே ஒரு நூல் உண்டு, அதில் இதெல்லாம் இருக்குது. எவ்வளவு கொட்டி கிடக்குது ஞான பூமியில். அது இது வரைக்கும் எல்லா வாழை மரத்தில் உண்டான எல்லாம் பலன் கொடுக்குது. தெரிஞ்சு போச்சா?
ம்.
அது வாழை மரத்தில் அது இலையெல்லாம் காஞ்சி போயிடுது அப்படின்னா அது தண்ணியில் ஊற வச்சு நீவி வைப்பாங்க, சருகுன்னு சொல்லுவாங்க. வாழை இலையில் சாப்பிட்டா ஆரோக்கியம் ஆயுளும் கூடும். இதெல்லாம் தமிழ் பாடல்களும் சொல்லுது, தெரியுதா? அதே இந்த வாழை சருகு, நான்லாம் சருகில் சாப்பிட்ட பையன். அந்த வாழை சருகில் அந்த தயிர் சாதத்தை அப்படி வச்சு அந்த மாவுடுவு வாழை இலையில் சாப்பிட்றதை விட சருகில் சாப்பிடும்போது ஒரு நறுமணம் வீசும் பாருங்க. எவ்வளவு ஆரோக்கியங்க, எவ்வளவு ஆரோக்கியங்க, எவ்வளவு ஆரோக்கியம். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தோம். இன்னும் ஒன்றே ஒன்று விட்டுட்டோம் வாழை மரத்தில். என்ன?
அடியில் இருக்கிற கிழங்கு இருக்கு இல்லையா, அவ்வளவு மருத்துவ மூலிகை தன்மை நிறைந்தது அது.
ம்ஹ்ம்.
அடுத்தது, நாம் மனுஷங்க மாதிரி இல்லை மரங்கள்லாம் வெட்டி போட்டுட்டா கூட இந்த பல்லி எங்கேயானும் தட்டினாக்க படக்குன்னு வாலை தோண்டி விட்டுட்டு ஓடிடும் அது. ஆனால் அந்த வால் இங்கேயே விழுந்து ரொம்ப நேரம் டைன்னு ஆடிக்கிட்டே இருக்கும், சந்தேகம் இல்லையே.
ம்.
அதுபோல் இந்த மரங்களை வெட்டி நாம் நட்டால் கூட சரி, அதனுடைய அந்த வெளிவரக்கூடிய பிராணவாயுவில் அது வந்து கொண்டிருக்கும்,
ம்.
இது ஏற்றுக்கும். பல பேர் கூடக்கூடிய இடத்துல அதிகமாக கரியமில வாயு வெளிப்பட்டு விடும். தேவை ஏர் சொல்யூஷன், ஏர் பியூரிஃபையர்னு சொல்கிறீங்களே, அதுதான் அது. அதன் காரணமாகத்தான் கல்யாண வீடுகள் மாதிரி உள்ள மங்களகரமான வீடுகளில் வாழை மரத்தை நட்டு வச்சாங்க. ஆமாம், தாத்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ அந்த வாழை மரத்தில் ரெண்டை மட்டும் டிலீட் பண்ணிடாதராம்மா, வச்சுக்கோ பத்திரமா அப்படின்னு. என்னது?
வாழை மரத்தோட வாழை மரம் வாழையடி வாழையாய் வாழக்கூடிய ஒரு மரம் அப்படின்றபோது.
அதெல்லாம் சும்மா அப்படியே தபாய்க்கக்கூடாது தாத்தாவை. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்தபோது ரெண்டை மட்டும் டிலீட் பண்ணாத வச்சுக்கோ தனியாக அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா சொன்னீங்க.
என்னது?
அதுல நெறைய இருக்கு டெலீட் பண்ணக்கூடாதது. வாழை மரமே டெலீட் பண்ண முடியாது.
அப்போ இப்போ தெரியுதா?
வாழைப்பழம், வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழை இலை.
இப்போ தெரியுதா எங்கே போகிறோன்னு?
கே
நான் எதையும் மறைக்கலை ஐயா, சத்தியமாக மறைக்கலை. நஞ்சி ஒளித்தரு வஞ்சமில்லை, மறைக்கலை. ஆனால் கேட்டுட்ருக்கிற இந்த புள்ள நான் சொல்ல வேற சொன்னேன், இந்த ரெண்டை மட்டும் தனியாக வச்சிருமா, டிலீட் பண்ணிடாதேன்னு. ஆகா, இல்லை தப்பு என் மேலே தான், தனியாக வச்சிரு டிலீட் பண்ணாதேன்னு சொன்னேன் இல்லையா, அதனாலேயே டிலீட் பண்ணிடுச்சு போல இருக்கு. யாரும் எதையும் மறைக்கவில்லை. நாம் நினைவில் வச்சுக்கணும். இந்த பிள்ளைக்கும் தெரியும் சார், அது ஆழம் பார்க்குது தாத்தாவை, தெரியுதா? வாழைப்பட்டியும் தண்டும்
ம்.
போருமா எப்பா? அது ஏன் இவ்வளவு பலன்கள் சொல்லின்னு வந்தேன், ஓரளவு சொல்லியிருக்கேன் வாழைத்தண்டு. அப்போ பட்டை வாழைப்பட்டை என்ன?
வாழைப்பட்டையில் நார் இருக்கு. நாரில் பூ கட்டலாம்.
ரைட் இல்லைம்மா, அதெல்லாம் சரி, நாறு கட்டலாம், பூத்தொடுக்க உதவுறது எல்லாம் சரி, நான் மறுக்கவே மறுக்கலை.
ம்.
அதுலேயும் இந்த வாழைப்பட்டையும் இந்த தண்டும் சேர்ந்து இருக்கு பாருங்க. முன்னோர்கள்னு சொல்லியாவது உழுது நமஸ்காரம் பண்ணணும் ஐயா. ஒவ்வொரு தமிழனும் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். என்ன கலாச்சாரம் இந்த பூமி! அதுக்கேன் வாழை மரம்னு பேர் வச்சாங்க? மிச்ச மரமெல்லாம் வாழலையான்னு வாத பிரதிவாதம் பண்ணாதீங்க. வாத பிரதிவாதம் வாழ்க்கைக்கு உதவாது. கல்யாண வீடுகளில் 10 பேர் கூடுறோம்மா, ஏதாவது விஷ உபாதைகள் வந்துடும், தெரியுதா? இன்றைக்கி இருக்கிற மாதிரி இவ்வளோ வசதி இருக்கிறதுலையே பிரச்சனை வந்து போயிடுது. கல்யாண வீடுகளில் பாம்பு மாதிரி முதலான ஏதானு ஒன்று வந்து தீண்டிடுச்சுன்னா டாக்டர் எங்கே தள்ளிட்டு ஓடுவாரா அந்த நேரத்தில்?
மருந்து எழுதி வச்சுருக்காங்க ஐயா, மருந்து எழுதி வச்சுருக்காங்க ஐயா. தொலைச்சி தலையை முழுகிட்டு முன்னோர்களை திட்டுறோமே, யாரும் எதையும் மறைக்கவில்லை. அந்த நேரத்தில் இந்த வாழைத்தண்டு சாறு, அடுத்தது கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேனே, எது கீழே இருக்கக்கூடிய கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த கிழங்கு சாறு
ம். ம்.
ரெண்டையும் இடித்து எடுத்துக்கணும். எடுத்து அது இந்த விஷம் கடிச்சுதே, யார் பாம்பு கடிச்சாங்களே அவங்களுக்கு வாயில் ஊற்றிடணும். இரு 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 வரேன் இரு, என்ன ஆச்சு? அதுக்குள்ளேயும் அந்த பயலுக்கு பல்லு கிட்டி போச்சு. ஈ ஏ நான் கொரோடை கொண்டு வந்தால் இழுக்க முடியும் முடியுமா?
ம். ம். முடியாது.
ஆ? அப்போ இந்த சாறு, வாழை சாறு ஊற்றி ஆகணும். வாயில் என்ன பண்ணுவ தெரியுதா? வாழைப்பட்டையை ஏன் சொன்னேன்னு, அந்த வாழைப்பட்டையெல்லாம் பிழிஞ்சு சாறு எடுத்தாச்சு. அந்த பட்டைகளை தரையில் போட்டு இவனை தூக்கி அது மேலே போட்டால் ரொம்ப போச்சுன்னா 5 நிமிஷத்துக்குள்ளே கிட்டிட்டு கிடக்கிற அந்த பல்லு தானே விலகிடும்.
ம்.
என்னையா விஞ்ஞானம், என்ன மருத்துவம்டா, என்ன மருத்துவம்டா, எல்லாத்தையும் இழந்துட்டோமே. அதை இன்றைய தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய தொண்டில்தான் tamil janam ஈடுபட்டிருக்கிறது. இப்போ தெரியுதா? இப்படி தலையிலிருந்து அடிவரை அனைத்துமே உபயோகப்படக்கூடியது. அதனால்தான் வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபுன்னு வள்ளலார் சுவாமிகள் பாடினார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் வாழை மரத்துக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் கல்யாண வீடுகளில் அதை கட்டுறோம்.
ரொம்ப தெளிவா, ரொம்ப ஒரு லாங் எக்ஸ்ப்ளனேஷனே குடுத்துட்டீங்க.
அடுத்த கேள்வி.